ஜவ்வாது மலைப்பகுதியில் காட்டாற்று வெள்ளத்தால் 10க்கும் மேற்பட்ட மலை கிராம பாதைகள் துண்டிப்பு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஜவ்வாது மலை பகுதியில் உள்ள ஜமுனாமரத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்ததால் ஜவ்வாது மலைப்பகுதியில் உள்ள மலை கிராமங்களான பலாமரத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நல்லாப்பட்டு முதல் வழக்காடு வரை உள்ள வனப்பகுதியில் கனமழை பெய்தது காரணமாக சாலைகளில் காட்டாற்று வெள்ளம் ஓடுகிறது. இந்த வெள்ளத்தால் பாதைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் 10க்கும் மேற்பட்ட வன கிராம மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஜமுனாமரத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பீமன் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் அப்பகுதிக்கு செல்ல வனத்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது.